நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு ஒரு பதிவை இணையதளத்தில் பார்த்தேங்க. அந்த பதிவுல பேசுறவங்க ஒரு பேராசிரியர். அந்த பேராசிரியர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கதறல் சத்தம் அதிகமா கொடுத்து பேசியிருக்காங்க. தயவு செஞ்சு சீமானை கைது பண்ணிருங்க, தயவு செஞ்சு கைது பண்ணிருங்க, கைது பண்ணுங்க பிளீஸ் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. அந்த வீடியோ கொஞ்சம் பாருங்க.
தமிழ்நாடு அரசு இன்றைக்கு அரியணையில் உட்கார்றதுக்கு தெரு தெருவா பேசின ஆட்கள்ல நானும் ஒருத்தி. அந்த உரிமையில கேட்கிறேன், சீமானை உடனடியாக கைது செய்யுங்க. ஒரு நட்டமும் தமிழ்நாடு அரசுக்கு ஏற்படாது. சீமான் போன்றவர்களை தமிழ்நாடு அரசு கைது பண்ணா அடுத்த முறை படுத்துக்கிட்டே ஜெயிக்கலாம்.
பாத்தீங்களா? எப்படியாவது கைது பண்ணிருங்க, எப்படியாவது கைது பண்ணிருங்க, திமுகவிற்கு தெருதோறும் உழைச்சி பிரச்சாரம் பண்ணவன் அப்படிங்கிற முறையில கேட்கிறேன் அப்படின்னு கதறாங்க. அவங்கள கைது பண்ணிட்டா ஒன்னும் ஆயிராது நாட்டுல அப்படிங்கிறாங்க. பிளீஸ் தயவு செஞ்சு கைது பண்ணுங்க அப்படின்னு இந்த கதறல் சத்தம் கேட்க கேட்க நமக்கு ஆனந்தமா இருக்கு. அந்த ஆனந்தம் உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஒருவேளை சீமான் அவர்கள் கைது செய்யப்பட்டால், கைது செய்யப்பட்டு தேர்தல் முடிகிற வரைக்கும் சிறையிலே அடைக்கப்பட்டால் நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைமை எப்படி இருக்கும்? ஒரு சின்ன கற்பனை பண்ணி பாருங்களேன், எப்படி இருக்கும்? naam tamilar katchi அழிஞ்சிருமா? தேர்தலில் போட்டியிடா விலகிருமா? இல்ல வாக்கு சதவீதம் குறைஞ்சிருமா? இப்படி எதை எதிர்பார்க்கறாங்க? இவங்க நினைக்கிற எதுவுமே நடக்க போறதில்லை. இந்த கட்சி அண்ணனை தூக்கி சிறையில வச்சுட்டா இப்ப இருக்கிறத மூணு மடங்கு வளர்ந்துரும். ஆதங்கத்துல கோபத்துல நாம் தமிழருடைய தம்பிகள் அண்ணன்கள் எல்லாமே அணையா நெருப்பா வச்சிருப்பாங்க. தமிழ்நாட்டுல ஈழத்துல நடந்த விஷயத்த, அங்க நடந்த கொலைகளை யாருமே பேசல. அது பழைய விஷயங்க, அதெல்லாம் இப்ப அரசியல் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கிற அரசியல் தலைவர்கள் மறந்துட்டாங்க. அப்படி ஒரு சம்பவமே நடக்கலைங்கிறது போல திமுக உடன்பிறப்புகள் இருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லைங்கிற நீங்க என்ன அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறான். காங்கிரஸ் பழைய செய்தின்ட்டு போயிடுறான். இப்படி ஒவ்வொரு கட்சிகளுமே அதை புறந்தள்ளிட்டு அரசியல் பேசுது. ஆனா naam tamilar katchi மட்டும்தான் அந்த அரசியலை உயிர்ப்பிப்போட வச்சிருக்குது. அப்படி வச்சிருக்கிற அந்த கட்சிக்கு, அந்த கட்சியில இருக்கிற நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் அண்ணன்களுக்கும் அக்காக்களுக்கும் எப்பவுமே மனசுல அணையாத கடலாத வச்சிருக்காங்க. இப்ப அண்ணனை கைது பண்ணி உள்ள போடுங்க அப்படின்னு திமுகவுக்கு இந்த அல்லக்கைகள்லாம் பேசுறாங்கல்ல, இந்த அல்லக்கைகள் பேச்சை போட்டு கேட்டு உள்ளதுக்கு போட்டுறதா வச்சுக்கிடுமா? நடத்திக்கு தேர்தல் ரிசல்ட் முடிவு வரைக்கும் உள்ள இருக்கிறதா வச்சுக்கிடுமே. இப்ப இருக்கிறதோட நாலு மடங்கு வளர்ச்சியா அந்த கட்சி இருக்கும். அண்ணன் வெளியே வர வேண்டாம், எந்த கூட்டங்களும் நடக்க வேண்டாம், எந்த தெருமுனை பிரச்சாரங்களும் இல்லை, எந்த சுவரொட்டியும் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனாலும் தேர்தலில் வேட்பாளர் நிப்பாட்டப்படுவாங்க, அதிகமான வாக்கு சதவீதம் வெற்றியும் பெறும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய naam tamilar கட்சியினுடைய நிர்வாகிகளும் அண்ணன்களும் அக்காக்களும் எல்லாருமே கொள்கை அப்படின்றதுல ரொம்ப பிடித்தனமா இருக்கிறாங்க. ஆனா இதுவே ஒருவேளை திமுகவை சார்ந்தவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையில சென்ட்ரல்ல இருக்கிற பிஜேபி வந்து ஒரு டூ ஜி பிரச்சனை மறுபடியும் தூசி தட்டி எழுப்ப வச்சுக்கிடுவோம், இல்ல வேற ஏதாச்சும் திருட்டு வழக்குகளை தூசி தட்டி எழுப்புறதா வச்சுக்கிடுவோம். அப்படி எடுத்து ஒரு நாலு பேர் தூக்கி திகார் சிறையில போட்டா இந்த கட்சி இந்த தேர்தலோட முடிஞ்சுது.
அதுதான் உண்மை. இதுக்கு முன்னாடி திமுக எதுக்கு எதுக்கு தோத்துது? டூ ஜி வழக்கு மக்கள்கிட்ட பேசப்பட்டுச்சு, அதிமுக அதை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிச்சு. கூடவே அதிமுக கூட்டணியை பலப்படுத்துறதுக்கு நாம் தமிழர் கட்சியும் பிரச்சாரம் பண்ணாங்க. அப்போது naam tamilar katchi தேர்தலில் பங்கு பெறல, தேர்தல் அரசியல பங்கு பெறல, பிரச்சாரம் பண்ணாங்க. அப்ப இந்த பிரச்சாரங்கள்லாம் மையப்படுத்தி அதிமுக ஜெயிச்சது, திமுக தோல்வி அடைஞ்சது. ரெண்டே ரெண்டு நிர்வாகிகள், கட்சியின் நிர்வாகிகள், முன்னாள் எம்பிக்கள் சிறை சென்றதுக்காகவே அந்த கட்சி படுதோல்வி அடைஞ்சது. ஒரே ஒரு ஊழல் வழக்கை வச்சு, டூ ஜிங்கிற ஊழல் வழக்கை வச்சு மட்டும் பத்து ஆண்டுகள் ஓரமா உட்கார வச்சிட்டாங்க மக்கள். இப்போ அண்ணன் சீமானவர்களை தூக்கி உள்ள போட்டா naam tamilar katchi வளர்ச்சி வீழ்ச்சி பாதையில போகுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. ஆனா திமுக இருக்கிற ரெண்டு நிர்வாகிகளை, முக்கியமான கட்சியினுடைய எம்பிக்களை, அவருடைய ஊழல் வழக்குகளை தூசி தட்டி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. மத்திய அரசாங்கம் விசாரிக்கிறதுக்கு உள்ள போடுதுன்னா நிலைமை என்ன யோசிச்சு பாருங்க. இன்னும் பத்து ஆண்டுகள் இந்த கட்சி, அதுக்கப்புறம் யோசிச்சுக்கோங்க. சரி, சீமானை தூக்கி சிறையில போட்டா எந்த அளவுக்குள்ள நம்ம கட்சியினுடைய வாக்கு சதவீதம் உயரும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கீழே சொல்லுங்க, பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நன்றி.